JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேத வசனம் : "பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்குக் காரியத்தைக் கைகூடிவரப்பண்ணுவார்". குறள் இப்படியாய் சொல்லுகிறது: "காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர்". இதனுடைய விளக்கம் என்னவெனில், கலகத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையேகூட வென்று காட்டுவார்கள். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: "ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும், கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார்; நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்". சிந்தனைக்கு: ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் கலகத்திற்கு இடம் கொடாமல் உம்முடைய கட்டளைகளின்படியும் கற்பனைகளின்படியும் நடந்து, பொறுமையோடே உம்முடைய பாதத்தில் அமர்ந்து, ஏற்ற காலத்தில் உயர்த்துகிற தேவனாகிய கர்த்தரை நம்பி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.